கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு பெருமாள் கோவிலில் சொக்கப்பனை ஏற்றி சிறப்பு வழிபாடு. சின்ன காஞ்சிபுரம் என்று அழைக்கப்படும் சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை கல்யாண வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று கார்த்திகை தீப திருவிழா மிக விமரிசையாக கொண்டாடப்படும். இதில் நரசிம்ம அவதாரத்தில் பிரகலாதனுக்காக இரணியனை வதம் செய்த பின்பு நரசிம்மரின் மூன்றாவது கண்ணிலிருந்து ஏற்பட்ட கோபக்கனல் அனைத்து இடங்களிலும் தீப்பற்றி எரிய செய்ததாகும். நரசிம்மரை கோபத்தை தணிப்பதற்காக மகாலட்சுமி நெருப்பு வடிவமாக தோன்றி நரசிம்மரின் கோபத்தை கட்டுப்படுத்தும் நிகழ்ச்சியை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்று வந்தது. முன்னதாக நெய் தீபங்கள் ஏற்றி சாற்றுமுறை சேவித்து பெருமாள் தாயார், ஆண்டாள், ஸ்ரீராமர், அனுமன் என அனைத்து சன்னதிகளிலும் அகல் விளக்குகளை வைத்து கார்த்திகை தீபம் கொண்டாடிய பின்பு வான வேடிக்கைகளுடன் சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
குருக்கள் வரார். கட்சிலாம் கிடையாதுங்க.
வாங்கம்மா வாங்கம்மா.
அப்படியே அப்படியே ஐயா.
தள்ளி போங்க.